அதாவது மாமிசமே தின்று வளர்கிற ஒரு நாயை கூட்டிட்டு வந்து தயிர் சோறை போட்டு வளர்ப்பானுங்க. எவ்வளவு அழகான உறவு இருக்குது பாருங்க. இப்ப எப்படி இருக்கு? எப்ப வரீங்க? அரை மணி நேரம் ஆகும். பறவைகளுடைய வாழ்வு நம் வாழ்வோடு தொடர்புடையது. எல்லாமே நான் நான் நாம நாம நான் நான் நாம நாம, இதான பிரச்சனை. பொண்டாட்டி கேட்கற, அப்படி நான் என்ன பண்ணேன்? கங்கைக்கு வந்தா பாவத்தை தொலைக்கணும், போயிடு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அப்பனா நீயும் போயிடு, நீயும் பாவம் தான். குழந்தை சொல்றான், நான் போயிடுறேன் எங்கேயாவது, நான் ரொம்ப பாவம் உங்க ரெண்டு பேருக்கும் பிறந்துட்டு. வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உங்க அத்தனை பேரையும் இன்னைக்கு இங்க இருக்கிற அத்தனை பேராவது மாறுங்க. மாற்றம் நம்மிலிருந்து துவங்கட்டும். ஓகேவா? ஓகேவா? என்னோட ரெக்வஸ்ட் இது. அன்னைக்கு பாத்திருக்கேன், ஒரு அம்மா பிரியாணி வச்சுட்டு சொல்லுது, பிரியாணி எல்லாம் வச்சா எங்க வீட்டுக்கு எல்லா பேர்ட்ஸ் வந்துடும், அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாம் என்ன ஆகும், பேட் ஆகி காணாம. தயவு செஞ்சு இந்த பாவலாம் பண்ணாதீங்க. நம்ம ஊர்ல மாதிரி ஒரு மோசம் பண்ணின நல்ல, அதாவது மாமிசமே தின்று வளர்கிற ஒரு நாயை கூட்டிட்டு வந்து தயிர் சோறை போட்டு வளர்ப்பானுங்க. நாங்களாம் வெஜிடேரியன் சார், அதுக்கெல்லாம் நாங்கள் நான்வெஜ் அலோவ் பண்றதில்ல. அது நல்லா மசால் வடை, தயிர் எல்லாம், தயிர் சாதம் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அவ்வளவு பிடிக்காதுடா, நீ கெடுத்திருக்க, அதை நீ கெடுத்து வச்சிருக்க. நீ போட்டாதானே அது திங்கும். அது அதோட சாபம் நம்மளை சும்மா விடுமா வாழ்நாள்ல? அதனாலதான் சில பேர் சொல்லுவாங்க, அந்த நாய் இறந்ததுல இருந்து எங்க வீடே நல்லா இல்லை. எப்படி நல்லா இருக்கும்? ஒய்யால வாழ்க்கை முழுக்க அதை பாடாப்படுத்தி அதுக்கு என்ன இயல்பான உணவோ அதை விடாம. கரெக்டு தான் சார் நான் சொல்றது அத்தனையுமே. யோசிச்சு பாருங்க. கே சோமு போறப்ப அவருடைய நண்பர் வீட்டுல மனைவி இருந்திருக்காங்க. மனைவி சிட்டுக்குருவிகளோட பேசிட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு ஆச்சரியமா, சகோதரி என்ன பண்றீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, மேடம் சொல்லியிருக்காங்க, நான் சிட்டுக்குருவிகளோட பேசிட்டு இருக்கேன்னு. என்னம்மா பேசிட்டு இருக்க? அவரு வேலைக்கு வெளில போயிட்டார்ல, இன்னும் வரவே இல்லை. அவர் எப்ப வருவார் உனக்காவது தெரியுமா? நீ தானே அவரை டெய்லி பாக்குற, அவர் தானே உனக்கு தானியம் போடுறாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு இவர் அசந்து போயிட்டாராம். அப்படியே அதே பாதிப்புல வந்தவர் டவுன் பஸ் படம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அஞ்சலி தேவி அம்மா நடிச்சது இல்லையா? அஞ்சலி தேவி என்ன அழகான ஒரு சாந்தமான முகம்ங்க. டவுன் பஸ் படத்துல போயிட்டு இதே ஒரு காட்சியை வைக்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு காட்சியை வச்சு அப்ப இருக்கிற பாடலாசிரியர் கவிஞர் யாரு?
இப்ப இருக்கிற பாடலாசிரியரே தெரியாது. டவுன் பஸ் படத்துல அஞ்சலி தேவி நடிச்சதை கவிஞர் பாடலாசிரியர் காமு ஷெரீப் அவர்கள் அவர்கிட்ட போய் சொல்றார், இந்த மாதிரி ஒரு காட்சி, இதுக்கு பாட்டு எழுதித்தாங்கன்னு. அப்ப எழுதின பாட்டு தான் என்ன பாட்டு? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி என்னை விட்டு போன கணவர் இன்னும் வீடு. எவ்வளவு அழகான உறவு இருந்தது பாருங்க. இப்ப எப்படி இருக்கு? எப்ப வரீங்க? அரை மணி நேரம் ஆகும். எங்க போயிட்டீங்க? சும்மா சும்மா கேட்காது. இவ்வளவுதான். தொடர்பு துண்டிக்கப்பட்டதுன்னு ஒரு வார்த்தை வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேருக்கு அர்த்தம் புரியல இன்னைக்கு டெக்னாலஜில. மேடம் சிரிக்கிறான். தொடர்பு துண்டிக்கப்பட்டதுன்னா என்ன? அது துண்டிக்கக்கூடிய சூழல் இருக்குன்னு அர்த்தம். இவ்வளவுதான். சிட்டு. அதனாலதான் நம்ம ஊர்ல எவனாவது வேகமா போயிட்டா என்ன சொல்லுவாங்க? சிட்டா பறந்துட்டாம்பாங்க, சிட்டா பறந்துட்டாம்பாங்க. பாரதி என்ன சொன்னாரு? விட்டு விடுதலையாகி நிற்பேன் நின்றா இந்த சிட்டுக்குருவியை போல என்னாரு. ரைட் பிரதர்ஸ் என்ன பண்ணாங்க? பறவைகளை பார்த்துதான் விமானம் மனுஷனாலையும் பறக்க முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. அப்துல் கலாம் என்ன பண்ணாரு? பறவைகள் பறக்கிற விதத்தை பாடம் எடுத்துக் கொண்டிருந்த பொழுது ஆசிரியர்கிட்ட கேட்டாரு, மனுஷனாலும் இதே மாதிரி பறக்க முடியுமா சார்னு. நல்லா பறக்கலாம்பா எனக்கு, ஆனா அந்த பறவையோட படத்தை கரும்பலையில வரைகிறாரு. அப்படியே இதயத்துல பதிஞ்சிரு அப்துல் கலாமுக்கு. ராமேஸ்வரத்தினுடைய கரைகளுக்கு அலைகளுக்கு மத்தியில இருக்கிற அந்த கடற்கரை ஓரம் கூட்டி போய் நிறுத்தி பறவைகள் பறக்கிற விதத்தை நேரா ஒரு பறவை பறக்கிறப்ப காமிச்சிருக்காரு. அதனாலதான் ஆகச்சிறந்த விஞ்ஞானியாக அப்துல் கலாம் மாறினார். பறவைகளுடைய வாழ்வு நம் வாழ்வோடு தொடர்புடையது. பறவைகளுடைய வாழ்வு நம் வாழ்வோடு தொடர்புடையது. சில பேர் இத்தினூண்டு தண்ணி வச்சுட்டு பீத்திக்குவான். நான்லாம் சம்மர் டைம்ல பேர்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து வாட்டர் வைப்போம். ஏன்னா வாட்டர் இவரே தயாரிக்கிறார் வீட்டில், H2O. ஏங்க நம்ம வாழ்க்கையை இயற்கை போட்ட பிச்சைங்க. அதை நின்று கவனிக்க நமக்கு நேரம் இல்லை. அதை நின்று கவனிக்க நமக்கு நேரம் இல்லை. தண்ணீர் நீ கொடுத்ததல்ல, உன் வழியாக கொடுக்கப்பட்டது என்பதை என்று உணர்கிறாயோ அன்றைக்கு இயற்கையோடு இணைந்த மனிதனாக நீ வாழ கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாமே நான் நான் நாம நாம நான் நான் நாம நாம, இதான பிரச்சனை. நாகூர் ரூமி ஐயா ஆவடியில தான் இருக்காரு. நாகூர் ரூமி ஐயா எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர், பிரமாதமான எழுத்தாளருங்க. என்ன ஒரு பெரிய மனிதர். சின்ன மனசுக்குள் சீன பெருஞ்சுவர்னு ஒரு புத்தகம், அவரோட புத்தகம் ஒண்ணு, சின்ன மனசுக்குள் சீன பெருஞ்சுவர்னு. அதுல ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு ஐயா. ஒரு ஞானி வந்து கங்கையில குளிக்கிறதுக்காக போயிருக்கார் சீடர்களோட. குளிச்சிட்டு இருக்கிறப்ப, கங்கையில குளிச்சிட்டு இருக்கிறப்ப ஒரு குடும்பம் கண்ணா பின்னான்னு சண்டை போட்டிருக்கு. கங்கைக்கு எதுக்கு போவான்?
அங்க போய் என்ன பண்றான்? நீ எல்லாம் ஒன்னெல்லாம் இங்கேயே மூழ்க அடிச்சுட்டு தான் போ. பொண்டாட்டி கேட்கற, அப்படி நான் என்ன பண்ண, கங்கைக்கு வந்தா பாவத்தை தொலைக்கணும், போயிடு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அப்பனா நீயும் போயிடு, நீயும் பாவம் தான். குழந்தை சொல்றான், நான் போயிடுறேன் எங்கேயாவது, நான் ரொம்ப பாவம் உங்க ரெண்டு பேருக்கும் பிறந்துட்டு. அடித்தடி கத்திக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம். உடனே ஞானி கேட்டாராம் சீடர்களை பார்த்து, குடும்பம் அவர்கள் அருகருகே இருக்கிற பொழுது கத்திக்கிட்டு இருக்காங்க, மனிதர்கள் ஏன் கோபமாக இருக்கிற பொழுது கத்திக்கொண்டே இருக்கிறார்கள்னு கேட்டாராம். மனிதர்கள் ஏன் கோபமாக இருக்கிற பொழுது கத்திக்கொண்டே இருக்கிறார்கள் கேட்டாராம். அதற்கு வந்து ஒரு சீடர் சொன்னாராம், அவர்களுடைய மன அமைதி கெட்டு விட்டதுனால கத்திக்கிட்டே இருக்காங்க குருவேன்னாராம். உடனே குரு சொன்னாராம், சரி மன அமைதி கெட்டதுனால கத்திக்கிட்டு இருக்காங்கிற ஒத்துக்கிறேன், ஆனா ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்காங்க, மெதுவா பேசினாலே கேட்குமே, ஏன் கத்தி சொல்றாங்க ஒரு விஷயத்தன்னாராம். ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு பதில் சொன்னாராம். உடனே ஞானி குரு ஒரு பதில் சொன்னாராம், அப்படி இல்லப்பா, மனிதர்கள் கோபமாக இருக்கு என்றால் கத்தித்தானே தீர வேண்டும், கோபம் இதயங்களினுடைய இடைவெளியை அதிகரிக்கும். என்ன அழகான வாக்கியங்க. அதனாலதான் கோபத்துல வீட்டுலதான் இருப்பாரு. நம்ம வீடு என்ன மைசூர் பேலஸா? காலை வச்சா முடிஞ்சிரும். 2 பெட்ரூம், அதிகபட்சம் 3 பெட்ரூம், கடைசியில 6 அடி, அதுவும் கியூல நிக்கிறான். கரெக்டா? அதுல பிரச்சனை, எல்லா மதத்திலும் இந்த பிரச்சனை. இதுக்கு அவ்வளவு இது அடிதடியா இருக்கு. எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிட்டாரு பாருங்க. இவ்வளவுதான் இதயத்திற்கு, இவ்வளவுதானே கேப்பே. அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, அந்த கத்து கத்துவாங்க, நீ மனுஷனே இல்ல, நீ மனுஷியே இல்ல, மாறி மாறி உண்மையை சொல்லுவாங்க. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணது தப்பு, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணது. அந்த குழந்தைங்க அதுங்க பெத்த ஆதார் கார்டு பாவமா பார்க்கும். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணது தப்புங்கிறாங்க, நான் பிறந்ததே தப்பு இந்த குடும்பத்துல அவன் பேசிக்கிட்டு இருப்பான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட. எதை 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 பார்க்கிறோம், எதை கவனிக்கிறோம், எதை கவனிக்க மறக்கிறோம், யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பரபரப்பா செல்வத்தை நோக்கி. சார் பொருள் என்பது தேவை. தென்கச்சி கோ சுவாமிநாதன் ரொம்ப அழகான ஒரு வாக்கியம் சொன்னார், மிக அழகான வாக்கியம். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். என்ன அழகான வாசகம் பாருங்க, என்ன அழகான வாசகம். யோசிக்கணும்ல. அவ்வளவு அற்புதமான மனிதர். ஒண்ணு இல்லைங்க, ஒருத்தன் ஏடிஎம் மிஷின் அடிக்கடி கொள்ளடிக்கிறாங்க, பார்த்துருக்கீங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நம்ம ஊர்ல திருடவங்க என்னை ரொம்ப வியப்பில் அழுத்துவாங்க. நான் நிற்பேன், கவனிப்பேன். திருட்டு நடக்கிற இடத்துல இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த செய்தியை படிக்கிறப்ப அந்த இடத்துல நிற்பேன், அந்த செய்தியிலேயே நிற்பேன், கவனிப்பேன். எனக்கு ஒரு திருடன் அண்மையில ரொம்ப பிடிச்சதுங்க. இப்படி சில திருடர்கள் தான் இருக்காங்க. திருட போன இடத்துலங்க அன்னைக்கு பிரியாணி செஞ்சிருக்கானுங்க. திருடி முடிச்சிட்டான் மேடம். அந்த பிரியாணியினுடைய மனம் சுண்டி இழுத்த காரணத்தினால் கிச்சனுக்கு போய் சாப்பிட்டவன். ஏங்க ஒரு உழைப்பாளிங்க அவன், அவ்வளோ டயர்டுங்க அவனுக்கு, அவ்வளோ சோர்வுங்க. பெட்ரூமுக்கு வந்து படுக்க கூட அவனுக்கு நேரம் இல்லைங்க. கிச்சன்லயே படு தூங்கிட்டாங்க. இவனுங்க ஊருக்கு போயிட்டு உள்ள வந்து பார்த்துருக்கானுங்க. அழகா பேக் பண்ணியிருக்கான், பார்சல் சர்வீஸ் மாதிரி. ஆனா கெஸ்ட் உள்ள இருக்கான், மாட்டிக்கிட்டான். நான் ஒன்னு சொல்லவா, அவன் கொள்ளையடித்த பொருளை விட, அவன் கொள்ளையடித்த பொருளை விட நிம்மதியாக அவன் தூங்கிய தூக்கம் அதைவிட விலை மதிப்பற்றது என்பதை தூக்கம் வராதவர்கள் நன்றாக உணர்வார்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.